ஐயா, இவன் படிக்கல மக்கு, வா நம்ம ஐயா கிட்ட போவோம். நம்ம பையன் படிக்கல, கொஞ்சம் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்க ஐயா. சரி, நீ என் கட்சிக்காக நிறைய உழைச்சிருக்க, சரி நான் ஏதாவது பார்த்து செய்யறேன் ஐயா. இவங்க ஓட்டு நமக்கு எப்பயுமே இருக்கணும் ஐயா. இந்த எஸ்சி எஸ்டிங்க சலுகை கொடுக்கறனால அவங்க நமக்கு வந்து லோ மார்க் எடுத்தாலும் ஹையர் பொசிஷனுக்கு போற மாதிரி நம்ம பார்த்து செஞ்சோன்னா அவங்க ஓட்டு நமக்கு எப்பயுமே இருக்கும் ஐயா. இந்த எஸ்சி எஸ்டிங்களுக்கு நிறைய நம்ம ஸ்காலர்ஷிப் கொடுக்கறனால நமக்கு ஓட்டு எப்பயுமே நமக்கு கிடக்குங்க ஐயா. சரி, நம்ம அப்ப இதை பத்தி நம்ம பேசுவோம். நம்ம இதுல எந்த ஆட்சி வந்தாலும் இவங்களுக்கு கொடுக்குற இந்த எஸ்சி எஸ்டி கொடுக்குற சலுகை மட்டும் மாறக்கூடாது. நம்ம இந்த எஸ்சி எஸ்டிக்கு சலுகை கொடுக்கறதுனாலதான் இவங்க நமக்கு அடிமையா இருக்க முடியும். இவங்க நமக்கு அடிமையா இருந்தாதான் நம்ம எப்பயுமே ஆட்சி நடத்த முடியும். நம்ம ஆட்சி எப்பயுமே நிலைச்சு நிற்கும். அப்ப நம்ம வந்து எஸ்சி எஸ்டி நமக்கு எப்பயுமே அடிமையா தான் இருக்க முடியும். நம்ம இவங்களுக்கு இந்த மாதிரி சலுகை கொடுக்கறதுனாலதான் இந்த எஸ்சி எஸ்டிங்க நமக்கு எப்பயுமே அடிமையா இருப்பாங்க.
வாய் மூடும் தமிழன் எதையும் பேச மாட்டான்.